ஐயோ, வாடி அம்மா. ஏ ஜூலி, வா.
போ, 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 ஜூலி, போ.
வா. பாக்கியா, பாக்கியா.
அம்மா.
வா ஜூலி, வா.
ஏ ஜூலி, பார்த்து வா.
இங்க வா, அத்தை வீட்டுக்கு வந்திருக்கிற.
ஆமா.
பாக்கியா.
ஏக்கா.
பாக்கியா.
ஏக்கோ.
காலையில என்ன பண்ணா? இங்க வா.
பாக்கியக்கா. என்ன இவளை கூப்பிடுறதாம்மா? சாமியை பார்க்கறது ஒண்ணு, இவளை பார்க்கறது
ஏ சுமதி, ஏ சாந்தி.
பதிலே வராது.
சா, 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 அத்தை வந்துருவா, அத்தை வந்துருவா.
சரி, சரி, சரி. வந்துருவாங்க. சரியா? சரி.
ஏ சுமதி, ஏ சாந்தியோ, ஏ பாக்கியோ, ஏ சுமதி.
எதுக்கு இப்படி ஏலம் விடுற? காலையிலே வந்து என்ன போர்வை விக்கிறவன் கணக்கா?
ஐயோ ஐயோ, வந்த ரெண்டு பேரும் ஒட்டுக்கா ஒரு சத்தம் தான் விட்டேன் என்ன உங்களுக்கு?
நீ காலையில ரேடியோ வாயில கட்டிட்டு வந்துட்டியா?
அடக்கோல் எனக்கும் அப்படியே உள்ள போய் உட்காந்துருந்தியாக்கா.
ஏண்டி, இது எதுக்கு இந்த ஊர் துடைக்கிற மாப்பு குச்ச கூட்டிட்டே அலையற?
இந்த பேச்சே இல்ல பாக்கியம், இன்னைக்கு உன்கிட்ட முக்கியமான விஷயம் சொல்ல வந்து.
வீசுதுடி, அது வந்தாலே வீசுதுடி.
ஐயோ ஐயோ பாவம், அப்படி இப்ப சேம்பு போட்டு நீ போடாத சேம்பை கூட போட்டு குளிக்க வச்சிருக்கிற.
ஆமா, போடாதத போட்ட.
ஆமா.
போடாதத.
உன் சேம்பை விடவே இதுக்கு விலை கூட தெரியுமா? எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஏ, அங்கிட்டு கொண்டு போலியே.
இவரு என்ன செய்யுது?
ஒண்ணும் செய்யல, நீ எடுத்துக்கிட்டு போ அந்த பக்கம்.
நல்ல பொம்மை குட்டியாட்டம் இருக்குது.
சரி, அதை விட பாக்கியா. என்ன எப்படி இருக்கிற?
என்ன, நல்லா தான் இருக்கிற என்ன?
எனக்கு தான் மன உளைச்சலா இருக்குது பாக்கியம்.
என்னடி?
கண்டதையும் போட்டு யோசிச்சுக்கிட்டு மன உளைச்சல்.
சுமதியே, சுமதியே.
உன் மகன் ரொம்ப
ஐயோ, இவ என்னவாம்மா உலகத்துல இவ்வளாட்டம் ஒரு பொம்பளை நான் பார்த்ததுல மானம் கெட்டு போய். ப்பு. வா, என்ன அங்க என்ன பண்ணுவ சாமி? உட்காரு.
வீட்டுல வேலை பார்க்க வந்தேன்.
உட்காரு, நல்லா பார்த்த வேலை நீ பாப்ப.
உங்க அம்மா உன்னையவே போட்டு இந்த தாளி தாளிக்கிற காலையிலேயே.
உட்காரு. என்ன காலைல சோத்த திம்பியா என்ன திம்ப? காலைல வீட்டுல வேலை இருக்காதா?
வேலை முடிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன்.
என்னத்த முடிச்சுட்டு வந்த?
எல்லா வேலையும்.
ஏண்டி, அவ அவ வீட்டுல காலைல எம்பிட்டு வேலை கிடக்குது. என்னடி, ஒரு அறிவு, நல்ல அறிவு இருக்குமா இருக்காதா? ஆண்டவன் கொடுத்த அறிவு உனக்கு.
இருக்கணும்.
ஆ. எல்லாம் வேணும். ரொம்ப நேரம் கழிச்சு. காலை ஏண்டி வாசல் வாசல் தெளிக்கணும், வீடு கூட்டணும், கோலம் போடணும், காய் அரியணும், குழம்பு வைக்கணும்,
புரியவங்களுக்கு புரிஞ்சா சரிம்மா.
பாக்கியா, இந்த மாதிரி.
ஒலை வைக்கணும், சோறாக்கணும், இலைய போடணும், சாப்பிடணும், தூங்கணும், அப்புறம் எந்திரிக்கணும், சாயந்தரம் சீலை கட்டணும், என்ன?
அதெல்லாம் நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இங்க இவ்வளவு சொல்றேன்டி, நீ ஒருத்தி.
நீ இந்த மாதிரி பொடி வைக்காத, மூக்கு பொடி, சொக்கு பொடி, எல்லா பொடியும் வச்சு நாங்களும் தான் பேசுவோம்.
பேசுவ நீ.
நீ பொடி வச்சு பேசாத பாக்கியம். ஏதோ பழக்க வழக்கத்துக்குனால வந்து உட்கார்ந்துருக்கிறோம். என்ன, நாளைக்கு உனக்கு ஒண்ணு நீ என்கிட்ட வரமாட்டியா?
வருவேன்டி.
ஆ.
மனுஷருக்கு மனுஷரை கூட்டிட்டு வராம இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுடி. வேணாம்டி.
இந்த பாரு. பாத்தியா?
ஏய்.
இதான்.
உட்காரு.
ஏ, இந்த உனக்கு பிடிக்காதுன்னா பிடிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் விட மாட்டேன்ற.
நொறுக்கி போடுவேன் வந்து. உட்காரு போய். ஐயோ, உட்காரு. என்ன? கோய், வீசுதுடி அது.
அது வீசவே இல்லை பாருங்க.
ஆ. உங்க ஆத்தாளுக்கு மட்டும் தனியா ஒரு மூக்குல வீச்சு.
சுமதி, வேணாம் சுமதி, இது எனக்கு பிடிக்கல.
ஆ.
இந்தாடி வேணாம் முடியே.
அது எம்பிட்டு பாசமா கொஞ்சுது.
பாருங்க.
ஏ பச்சை பிள்ளை ஆட்டம் பாக்கியம், அப்பெல்லாம் செய்யாத.
கொஞ்சம் கூட உனக்கு இறக்கம் இல்லையா?
என்ன
பச்சை பிள்ளை ஆட்டம்.
பாவம்
இங்க பாரு பாக்கியம்,
அழகு.
வச்சுக்க.
என்ன கதைன்னு தான் கேட்டியா நீ என்கிட்ட?
அருணா கவுத்துல கீழே இப்படி சுருக்கு மாதிரி சொங்க விட்டுக்கிட்டா உன் கூட அலையும்.
அவ கிட்ட போய் உட்காந்து சொல்லு.
அம்மா நம்மளே வச்சுக்கலாமா?
என்னது உனக்கு பகல்லையே பண்ணாடை கட்டி அனுப்பிச்சு விட்டுருவோம், நீ பாத்துக்காமா.
நம்மளே வச்சுக்கலாம்.
என்ன நினப்புல பேசிட்டு இருக்கிற? ஏண்டி இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன தீனி வைக்கணும் கூட தெரியாது. அன்னைக்கு அவ வீட்டுக்கு போனது சொல்றாங்க அங்க பாரு, 2 முட்டை அந்த மஞ்சள் கருவை எடுத்துட்டு வெள்ளை கருவுல போட்டு பிரெட்டு போட்டு கொடுக்குறா. இதுக்கு பிரெட்டுல எப்படி கடவுளே.
பிரெட்டு
அந்த நாளையில நான் கண்டதெல்லாம் அங்க பாரு, நான் கண்டதெல்லாம் பழைய சொத்துல தயிரை கலந்து வச்சா பிஸ்கட்டும் டீயில பிஸ்கட்டை போட்டா திங்குங்க.
பாத்துச்சா?
இதெல்லாம் உலகத்து வித்து. உலகம் என்னத்துக்கு தான் அப்படி ஆகுது தெரியல.
அதெல்லாம் நாய்களுக்கு கொடுக்கவே கூடாதாமா, உனக்கு தெரியுமா?
ஏன்
இப்படியாப்பட்ட நாய்களுக்கெல்லாம் பழைய சோறும் தயிரும் கொடுக்க கூடாது.
கொடுக்க கூடாது.
என்ன ஆகும்?
நீ என்ன இதுக்கெல்லாம் வந்து லெசானியா பாஸ்தா தான் சாப்பிடுது காலையில.
என்னது தொட்டியில இருக்கிற பாசானா?
தொட்டியில இருக்கிற பாஸ்தான்னு இல்லை பாக்கியம், லெசானியா பாஸ்தா.
நீயே கொடுத்துக்கோ.
பாஸ்தா.
அது ஒரு இத்தாலியன் ஃபுட்டு.
ஓஹோ,
காலையில அதான் சாப்பிடும்
ஏண்டி தொட்டியில இருக்கிற பாசானே கழுவ முடியாம கிடக்கு, இதுக்கு போய் என்ன லிசானா
லெசானியா பாஸ்தா.
நீ வாங்கி கொடுத்துட்டு அதுவும்
நைட்டு வந்து ஷெஷ்வான் ஷவர்மா,
நீயே நீயே சிரிச்சுக்க, வீடியோ எடுக்கிற நீயே சிரிச்சுன்னா அப்புறம் கேட்க மாட்டாங்களா?
மதியானம் வந்து பெடிகிரி.
அதுல எதுக்கு வாய வச்ச ஒழுங்கா எடு, எடுக்க நீ அங்க நீனா அப்புறம் கேட்க மாட்டாங்களா அந்த எடுக்கிறவங்க யாருன்னு? இவளே சிரிச்சுக்கிறா, அப்புறம் அவங்க கேட்பாங்களா இல்ல வீடியோ எடுக்கிறவங்க சிரிக்கிறாங்க அப்படின்னு
நம்மளுக்கே சிரிப்பு வருது, அடக்கிக்கிட்டு தான் பண்றோம்.
பண்றான். அதுல வேற பேபி ஷாம் ரெண்டு சிண்டு வேற உனக்கு கேடு.
சரி, அந்த கதையை விடு பாக்கியம்.
சொல்லு.
மன உளைச்சல், ஒரே டென்ஷன், காசு பணம் டென்ஷனு, நோய் நொடி டென்ஷனு.
சரி, ஆடாடா சின்னதா போச்சேடி.
எதுக்கு உனக்கு இது பத்தாது பாக்கியம்?
உனக்கு தான் டென்ஷன் சொன்னி, மன உளைச்சலா இருக்குதுன்னு. மன உளைச்சலா இருக்குது நீ ஏடி.
ஆடி நான் அதுக்கு வேற ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
சரி சொல்லு.
நான் போய் படம் பார்த்துட்டு, படத்துக்கு போயிட்டு, கோயிலுக்கு போயிட்டு,
சரி சரி சரி. சினிமாவுக்கு போயிட்டு கோயிலுக்கு
சரி கோயிலுக்கு போயிட்டு சினிமாவுக்கு.
ஏதாவது ஒண்ணுக்கு போடி. குளம் எப்படி விளங்கும்? எப்படி உங்க குடும்பம் மன உளைச்சல்னா ஒரு கோயில் குளத்துக்கு போடி 10 நிமிஷம் நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு தூங்கி தொலை.
மன உளைச்சலடி
எந்த டென்ஷன் எடுத்துக்காத.
இல்ல எனக்கு அப்படி, உனக்கு அப்படி ஒரு இது, எனக்கு இப்படி ஒரு இது.
எது? சரி இப்ப என்ன பண்ணலாங்கிற?
இப்ப வந்து கோயிலுக்கு போயிட்டு படத்துக்கு போயிட்டு அப்படியே ஊட்டி போய் சுத்தி பார்த்துட்டு ஒரு 2 நாள் அங்க அந்த குளிர்ல இருந்துட்டு, அந்த குளிர்ல இருந்து அந்த பச்சை பசேன்னு இருக்கு பாத்தியா, அதெல்லாம் இந்த 2 கண்ணுல பார்த்தா அப்படியே கொஞ்சம் மனசு ஆறுதல் அடையும் பாக்கியம்.
அங்க ஆமா. ஓ ஓ சினிமாவுக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஊட்டிக்கு போய் பச்சை பசேங்கிறத பார்க்கணுமாமா.
கோயிலுக்கு போயிட்டு
சரி பார்த்துட்டு
மனசு ஆறுதல் அடைஞ்சதுக்கு அப்புறம் கொள்ள நாள் கழிச்சு வரலாம்னு இருக்கிறேன்.
கொல்ல நாள் கழிச்சு, இப்ப 2 நாள்னா இப்ப கொல்ல நாள் ஆகி போச்சு.
இல்ல அப்ப நீ சொல்றத பார்த்ததும் ஆசை வந்துருச்சு எனக்கு.
நான் சொல்றேன் கேளு. நான் சொல்லட்டுமா? சொல்றது கேளுடி அமுதா.
ஆ.
நீ பணம் படைச்சவ, செல்வாக்கு படைச்சவ.
நீ வேற பாக்கியம்.
சொல்றது கேளு.
பண கஷ்டத்துக்கு தான் போறேனே.
அதத்தான் சொல்றேன் கேளுடி.
ஆ.
நீ ஊட்டி போவ, கொடைக்கானல் போவ, ஏற்காடு போவ, எல்லா ஊரும் போவ.
ஆ.
என்ன, அதனால வந்து உன் மனசு தகுந்த மாதிரி நீ எப்படி போய் சுத்தணுமோ பிடிக்கணுமோ சாப்பிட்டு கூப்பிட்டு தென்னு தெரிச்சுட்டு வந்துரு.
ஆ. ஆ.
இங்க எதுக்கு வந்த?
அப்படி கேளு.
ஆ.
இப்ப தாண்டி நீ பாயிண்ட்டுக்கே வார.
ஆ, ஆ.
சும்மா 10 நிமிஷம் பேசினால கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துடுற பத்தியா?
அப்புறம் சரி சொல்லு வா.
எனக்கு இதான் உன்ட்ட ரொம்ப பிடிச்சது. என்னன்னா, நான் பெறல.
ஆ. ஆ, ஆ.
10 மாசம் நான் பெறல.
ஆ. பெறல.
பெறாத குறை என் பிள்ளைய.
யார? இத.
ஆமா.
அப்ப நீ 10 மாசம் சுமந்து பெற்றிருக்கணும். நீ இந்த மாதிரி ஒரு பிறவி தானே எடுத்திருக்கணும். மனுஷ பிறவி எப்படி எடுத்த?
அதுதான் பாரு.
உலகம் அழிஞ்சு போயிட்டு அமுதா. அந்த மாதிரி ஒரு பிறவி எடுத்து இப்படி ஒரு ஜீவராசியை பெத்தினா அதுக்கு நம்ம பிறப்புக்கே ஒரு வேற பேரு.
அந்த மாதிரி பிறவி எடுத்திருந்தானே எனக்கு இங்க வேலையே இல்லை.
வேலை இல்ல.
நானும் லெசானியா சாப்பிட்டுட்டு செஸ்வான் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பேன்.
அப்படி சொல். அப்படி சொல்லி வரணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ஆட்டுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா மனுஷருக்கு ஆட்டுக்குட்டி மாதிரி குழந்தை பிறக்குது, அதெல்லாம் சொல்லி வராங்க தான், இல்லைன்னு சொல்லல.
அதை சொல். ஆ. நான் வந்து என் பாசத்தை சொல்லி வந்தா நீ அதுல ஒரு கதையை விடுறிய பாக்கியா.
இருந்தாலும் ஆஹா அப்படி சொல்லி வா, அப்படி சொல்லி
என் பிள்ளை மேல வச்சிருக்கிற பாசமும் இது மேல வச்சிருக்கிற பாசமும் வேறு இல்லை.
வேற இல்ல. நான் என்ன சொல்லி வந்தேன்னா, 10 மாசம் பெறாத குழந்தை அப்படின்னு பெற மாதிரி இருந்தா நம்ம அவங்களா பிறந்திருந்தோம்னா 10 மாசம் என்ன 40 நாள்ல நீ பெற்றிருக்கலாம்.
கொஞ்சம் 40 நாள் தான். ஆமா.
அதைத்தான் சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
அப்படி இருக்கேல என் தங்கத்தை பாரு,
சொல்லு, என்ன தங்கத்தை
அப்படியே பவுனை பாயில ஊத்துன மாதிரி,
பவுனை பாயில ஊத்துன மாதிரி, வெள்ளிய வேலியில ஊத்துன மாதிரி, தங்கத்தை தரையில ஊத்துன மாதிரி என்ன?
வெள்ளிய வேலி தங்கத்தை தரையில ஊத்துன மாதிரி அப்படியே இருக்குது பாரு. மினு மினு மினு.
இருக்குது, மினு மினுன்னு இருக்குது. இப்ப இது என்ன?
இப்ப இதை நான் கூட்டிட்டு போக முடியாத சூழ்நிலையில இருக்கிறேன் பாக்கியம். நான் போற இடமெல்லாம் ஊட்டி பத்தியா குளிர் அடிக்கும், பிள்ளைக்கு சளி பிடிக்கும்.
ஓஹோ, சொட்டு வாங்கி போட்டுக்கிடி உன் பிள்ளைக்கு சேராதா?
இல்லை அது சேராது. ஆமா.
ஆ ஆ
அதனால என் தங்கத்தை கண்ணும் கருத்துமா பொண்ணும் பவனுமா நீ இருந்து நான் வர்ற வரைக்கும் இந்த தங்கத்தை பார்த்துட்டேன்னா எனக்கு நீ செய்யற நன்றியா இருக்கும் பாக்கியம்.
ஆ ஆ ஆ ஆ. குக்கர்ல வச்சு 2 விசில் விட்டுருவேன்.
நியாயமா?
ஆமா, இது வந்து எனக்கு வேகாத வேலைன்னு நான் சொல்லிட்டு இருக்கும் போது நீ இவ்வளோ கதையை சொல்லி கொண்டு வந்தீங்கன்னா 2ங்கிறது இன்னொரு விசில் சேர்த்து விட்டுருவாம தான் வேண்டாம் எனக்கு.
ஐயோ, வேக வச்சிருவேன்.
நான் என்ன கேட்கறேன்னா, இருடி, நான் சொல்றது கேளு.
ஏண்டி பாத்துக்கன்னு சொல்லி அவிச்சு திம்பன்னு சொன்ன என்னடி? ஆ.
எது எது பிடிக்கும், எனக்கு என்ன தோதுப்படுமோ அதைத்தான். இப்ப உனக்கு இருடியே, உனக்கு வந்து இது பிடிச்சிருக்குது, நீ வளர்க்குற.
ஏன் இங்க பாரு. ஆ.
இந்த எனக்கு என் மவ கோழி வளர்க்குற, அதுல எனக்கு விருப்பம், நான் வளர்க்குறேன்.
சரி சரி.
அவங்க அவங்களுக்கு ஒவ்வொன்று பிடிக்கும். நான் என்ன,
இப்ப வேணும்னா நீ ஊருக்கு போ, உன் கோழியோட பூரா கொண்டு வந்து என் வீட்டுல விடு, நாங்க விசில் வைக்கிறோம்.
நாங்க இப்ப மெண்டலும்பி நாங்க அலையிலம்மா, நாங்க ஊட்டி கொடைக்கானல் போறேன்னு நான் சொல்லல, நீ தான் போறேங்கிறவ.
ஆ. ஆ.
நான் என்னத்தம்மா சொல்றேன், இந்த வேலை எனக்கு செட் ஆகாது. ஏய்
பாக்கியம் இங்க பாரு, ஒரு பழக்க வழக்கம் தான்
நான் பாத்துக்கிறேம்மா, நான் பாத்துக்கிறேன்.
என்னது?
பாத்தியா?
ஓ, அப்ப என்னால முடியல உன்னால
இவளுக்கிட்ட இருக்கிற ஈரம் கூட ஓட்ட இல்லையா பாக்கியம்? பிள்ளை அடிக்கிறா.
கொடுத்து விடுறியா அவகிட்ட?
ஆஹா, நான் பாத்துக்கிறேம்மா.
கம்முன்னு இருக்கு.
ஏ சுதா, எந்தாடியே
ஈரம் கட்டவள.
என்ன
இது என்ன எடுத்துட்டு போய் போறாங்க, கொண்டு பாக்குறியா அவகிட்ட?
அங்க பாருங்க, ஏன்டா வந்துருச்சு பாருங்க.
அது பாட்டுக்கு இருந்துட்டு பாருக்கா, இந்த முகத்தை பார்த்து உனக்கு ஆசை வர மாட்டேங்குது.
ஆண்டி ஆண்டி, நான் பாத்துக்கிறேன், விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
பிஞ்சு பேர் விளக்கமா இருக்கும்.
ஏ
அப்பா
என் மகா பாத்துக்கிடுவா.
பாக்கியம், இங்க பாரு, உன் வயித்துல தானே பெத்த இவள.
எங்க போற? இங்க பாரு.
ஆ?
இங்க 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 வா, இங்க வா.
ஏய்,
இவளுக்கு இருக்கிற ஈரம் கூட உனக்கு இல்லையே.
இங்க பாரு, அது பாரு.
என்ன பொம்பளையா இருப்ப நீ?
ஏய், எங்க வந்து பாத்துக்குவேன்?
ஆ?
இந்த வீட்டுல இந்த இங்கதான்.
எந்த வீட்டுக்குள்ளார? அப்படியே கட்ட வளர்க்க மாதிரி துளுர போட்டு போவோம், ஆல்ரெடி போவோம்.
அங்க பாருங்க, ஆல்ரெடி போயிடுச்சு.
பாக்குறேன், அதோட சேர்ந்து நீ ஆல்ரெடி போயிருவ. கொடுத்து விட்டி எதுக்கு திறக்கிற? வா வீட்டுல போய் திறடி.
சும்மாதான்.
ஐயா மிதிச்சிடாதீங்க பாவம்.
ஐயோ பாரு, ஐயோ.
ஏ பாக்கியம், பழக்க வழக்கம் தான் சொல்லி வந்து
அமுதா வேணாம் அமுதா, கொண்டு போயிரு அமுதா, நல்லா இருக்காது அமுதா.
இது என்ன சுமதி உங்க அம்மா
சரி,
ஆமா
கிட்ட
இவ பாக்கல, என்ன என் மகா பாத்துக்கிடுவா, எங்க அக்கா மகா பாத்துக்கிடுவா.
பாப்பா, உன் மகா பாப்பா.
பாத்துக்கோ சாமி.
பாத்துக்க சாமி.
தூங்கு தூங்கு தொட்டிலு தள்ளுங்க.
ஒரு ஓராட்டு அடி.
எங்க வாராட்டுற சுமதி, வேணாம் அப்படியே கொடுத்து விட்டுருவாங்க.
பாவம்மா, பாத்துக்கலாம், அவங்க போயிட்டு வரட்டும்.
அடி அதெல்லாம் வேற வேற தீனி தீனி தொலைதான். நாக்க எப்படி வச்சிருக்குது பாரு. அதெல்லாம் நம்ம பேச்சு கேக்குமா?
கேக்கும், நீங்க சொல்லுங்க, கேக்குதா பாப்போம்.
கேக்கும், கேக்கும். உன்னைய அமுதாவே
ஏன் பாக்கியம், உன் மகளுக்கு இருக்கிற ஈரம் கூட உனக்கு இல்லையா?
ஈரம் இல்ல, காஞ்சு போச்சுனாலும் பரவாயில்ல.
ஒரு குடம் தண்ணினாலும் ஊத்துற நீ ஈரமாகட்டுமே, இதை பாத்துக்கவே.
அமுதா சின்னத்துல ஒரு கேள்வி கேட்டு போடுவேன், அப்புறம் பாத்துக்காமா.
நீ இது வரைக்கும் கேட்காம செப்பாம தான் இருந்த.
ஆமா, சின்னத்துல ஒரு கேள்வி கேட்டுட்டு ஓடி போயிருவ, பாத்துக்க. அப்புறம் 200ல போயிருவ நீ.
இங்க பாரு, சைட்ல தங்கி எவ்வளவு அழகா இருக்குது ஒரு நாக்கு.
சைட்ல நாக்கு தங்கி இருக்குது. இந்தா ஏ வேணாம் முடி, இதெல்லாம் ஆண் பிறவியா பெண் பிறவியான்னு பார்க்கவே இம்புட்டு முடியாது. இது
இல்ல பொம்பளை பிள்ளை,
பொம்பளை பிள்ளை.
சரி சரி.
அதனாலதான் முடி நிறைய இருக்குமா?
அதனாலதான் இப்ப ஆங்க பதகமா வச்சிருக்க.
ஓ, பாதுகாப்பு இல்லைன்னு கொண்டு வந்தியாக்கு இங்க.
நீ பாதுகாப்பா வச்சிருப்பல பாக்கியம்.
எங்க போகாது கிடம் தெரியாம இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், எங்க அக்கா என் கூட பிறந்தவன் நல்ல
இது தங்கமட சத்திரம். இது வந்து தங்கமடம் சத்திரம்.
என்னக்கா உன்னை எவ்வளவு ஒரு உயர்ந்த குணமா சொல்லி நான் கூட்டு வந்தேன்.
இதுக்கு மனுஷன் மக்கள் நீ தாழ்த்தி கூட வச்சுக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை. உங்க வீட்டுக்கு
அப்படியே சொல்லாத, எங்க அக்கா பாத்துக்கிடுவான்னு சொல்லி இவங்களை நான் கையோட கூட்டு வந்தேன் தெரியுமா?
இவன் பேச்ச கேட்டுதான் வந்தேன்.
அவ பேச்ச கேட்டு வந்தியா?
ஆமா,
இப்ப என் பேச்ச கேட்டு போயிருவேன்.
அங்க பாருங்க,
உன் பக்கத்துல எப்படி
உன்னை
உங்க பக்கத்துல வந்துச்சு
நிக்குது
இன்னைக்கு இங்க உன்னை நொறுக்கி விட்டுற வேண்டிய.
பாருங்க.
ஏடி, இந்த தலைவர்கள் சிலை பக்கத்துல அப்படி குழந்தை நிக்கிற மாதிரி நிக்குது பாரு.
அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஏய் பத்தி விடு, குடுறி அவகிட்ட.
எனக்கு வேணுமா?
உனக்கு வேணா அவ வீட்டுல பின்னி வச்சுக்க. ஏய் இந்தாடி, உன் வீட்டு சாவி அவட்ட குடுறி.
ஆஹா, நான் இங்கதான் வச்சுக்குவேன்.
உன் வீட்டு சாவியை கூட அவ வீட்டுல உட்காந்து பார்த்து கொடுத்து பார்த்தா சொல்லு.
பாப்பலாம்.
சரி, கொடுத்து விடு, கொடுத்து விடு. நீ ஏன்டி என்னைய போட்டு இப்படி சொதப்புறீங்க?
ஐயோ என் பிள்ளைய இப்படி வெறுத்து தள்ளுறீங்களே பாவிகளா, காலம் காத்தால வந்து.
அத்தை கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
பாப்பா
பெரிய பிள்ளை கைட்டிட்டு அடிக்காத.
ஐயோ என்னடி, ஐயோ
எப்படி இப்படி விரட்டி விடுவாங்க?
நாங்களும் வளர்ப்போம். இங்க பாரு, காசு
இங்க பாரு, தாயும் பிள்ளையுமா இருக்கிற காலங்காத்தால வெறும் வயிற்றுல அடிச்சு வரட்டாது என்ன?
நீ தாய் பிள்ளை மாதிரி தகப்பன் பிள்ளைமா கூட எங்களுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்க நாயும் பிள்ளையும் தான் சொன்னேன் நானு.
இருந்துட்டு போ. இந்தாடியே நான் வந்து வளர்க்குறேன். வீட்டுல எது எது விருப்பமோ அது அது விருப்பம் தான். இது ஒண்ணு எனக்கு எதிரியெல்லாம் கிடையாது. எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். ஏன்னு கேளு.
சரி ஒரு 4 நாளைக்கு வச்சிருந்து பாரு.
அன்னைக்கு வேணாம் வேணாம் முடியாது, கொண்டுகிட்டு போய் அந்த பக்கம்.
உனக்கு வியாபாரம் பார்க்கறா பார்த்து வளப்பையாட்டிருக்கு. நீ ஒரு பாசம் பெரியதுக்கு உனக்கு இடம் கிடையாது.
இந்தாடி கொடுத்துருடி, கொடுத்துரு, அடிச்சு போடுவேன். அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் வரமாட்டேன், பாத்துக்காமா போங்கிட்டு.
கொண்டா சாமி, நீ எதுக்கு இதான் திட்டு வாங்கிட்டு இருக்கிற?
சரியோ இதால அவள்கிட்ட திட்டு வாங்காதம்மா, அவ இப்படி போய் இறக்கம்
ஆமா,
ஆமா
இல்லாம இருப்பாளா?
நாங்க எல்லாம் ரொம்ப இறக்கத்துல தான் கொண்டு போய் உட்காரு.
ஐயோ
உடனே
சும்மா தாண்டா,
சரி
எது வந்துட்டாலும் ஓ அலையற.
வானத்துக்கு பூமிக்கு தாண்டா.
ஏமா எந்த நேரம் வந்தாலும் இந்த குதிமானம் போடாதம்மா,
அப்படியே அப்படியே இப்படி குதிமானம் போட்டுக்கிட்டு இருக்கிற.
போமா போமா போடி அந்த பக்கம்.
சும்மா அப்படி.
வா ஜோலி.
வா ஜோலி, உனக்கு வேற ஏதாவது பளிங்கு வீடா பார்த்து
நல்ல காட்டை விளக்கமா தோண்டி அடிச்சு போடு பாத்துக்காமா.
ஆமா, இது என்ன
பண்றேன்.
வாராங்க பாரு ஊர்.
வீடு? ஓர ஓட்ட வீடு, பாடிக்கு வீடு.
ஆமா நம்ம பளிங்கு வீடா போகலாம்.
போவாங்க பளிங்கு வீடா. ரொம்ப மோசமா எப்படி போறாளுங்க பாரு.
ஆளு மண்டையும். ஏடி உடனே கொண்டாந்து வச்சுக்கிட்டு அதுக்குள்ள தீனி போட முடியுமா?
அது எவ்வளவு அழகா இருக்குமா?
அது ரொம்ப அழகா இருக்கு, அழகா இருக்குது. வச்சிருக்காங்களா? அதை ஒரு நாள் குளிக்க வச்சிருக்க எப்படி வீசுது பாரு அது மேல.
வீசலா இல்ல, அது பவுடர் வாசம் தான் இருக்குது.
நல்ல பவுடர். இப்படி ஒரு பவுடர் நான் உலகத்துல எதுவுமே கண்டதில்ல.
நீங்க பாருங்க, பாவம் அது அழகா இருந்துச்சு.
ஏய் அங்கிட்டு போறாங்க, போய் பாத்துட்டு எங்க போறாங்க பாருங்க. போ. ஆமா போடி, அங்க போய் பாத்துட்டு வாங்க, போங்க. பாத்துட்டு வான்னு சொல்றேன், அங்கிட்டு போ.
இப்ப அது எங்கதான் கூட்டிட்டு போறீங்க?
நாங்க எங்கேயோ கூட்டு போய்க்கிறோம்மா. ஐயோ உங்க அம்மா காலையில இந்த தப்பு தவறாமா, இந்த குதி குதிக்கிறா காலையில.
இந்த தாண்டு தாண்டுறாளம்மா.
எனி டைம் வந்தாலும் பிரஷராமா. பழக்க வழக்கம் கூட இல்லையா சுமதி? நீங்க கூட பாத்துக்கிறேன்னு சொல்ற உங்க அம்மா விட்டாளான்னு பாரு.
அதான் பாருங்க,
சாந்தி காலையில சோறு குரு போடலையா?
அவ எங்க போனாலும் கொடுங்க, நானா பாத்துக்கிறேன்.
ஆமா அதுக்கு மேல மாமியார் வேணா சாமி, எங்களால உனக்கு ஏன் துட்டு?
வேண்டாம் சாமி, உடைய போட்டு அந்த அடி அடிக்கிறா.
ஆமா காலையிலேயே பெரிய கொல்ல பேச்சு பேசுறாமா.
ஆறு
பாக்கியந்தா இந்த பேச்சு ஆகாதுமா. எனக்கு விடிஞ்சு விடியாம இன்னும் சூரியன் உச்சி கூட போகல. இந்த கேள்வி இந்த பேச்சு இவ்வளவு ஆகாதுமா.
பெரிய பேசிட்டாளா?
ரொம்ப பேசிட்டான், எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ரொம்ப ஓவரா பேசுறாமா.
அதான் சங்கடப்பட்டு வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன்.
பப்புரா.
என்னதான் இருந்தாலும் நீங்களும் நானும் பழகி இருக்கிறோம், சொல்லாம இருக்க கூடாது.
ஆமா, அம்மு வேற ஆள் இல்லாம தான் தாயா பிள்ளையா குறை சொல்லிட்டு போறோம்.
பழகுறோம் ஒரு சின்னதை கூட.
இப்ப எதுக்கு நீங்க ஓரங்க அவளுக்கு பயந்துக்கிட்டு? நான் வாரேன், அப்புறம் வேற கேட்பேன்.
அப்புறம் என்ன சரி அப்ப வந்து கேட்கறேன்றீங்களா? நேருக்கு நேரம் கேட்க
என்ன பையன் என்ன சொன்னா? ஒன்னே வாசா ஆற வாசா சொல்லு.
எல்லாம் பொதுவாத்தான்.
பொத்தாம் பொதுவா
அப்புறம் எனக்கு சங்கடம் ஆயிடுச்சுமா, அதான் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
இன்ன கேள்வின்னு கிடையாது, இன்ன பேச்சுன்னு கிடையாது.
அது என்னவா?
இல்ல மறைமுகமா சொல்றேனே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கேன்.
மறைமுகமா
உங்களுக்கு புரிஞ்சில்ல உங்க கையை பிடிச்சிட்டு நான் சொல்லுவேனா?
அதான் அதுதான் கேட்குறேன். அதான் சொல்றீல்ல, கை ஆட்டம் போய் தெரியுது இல்ல.
சங்கடமா இருக்குது. நீங்க வர்றீங்க வாங்க கேளுங்க.
கம்பு எடுத்துக்கு வரேன்.
அதுவும் ரைட் தான்.
சூப்பர்.
இப்ப வாங்க நான் பேசிக்கிறேன் வாங்க.
இப்ப வாங்க, இப்ப அவளா நம்மளான்னு பாருங்க.
ஆளுக்கு
என்ன ஒரு பையன், என்ன ஒரு தாச்சுன்னு இல்லாம அம்மா அவன்கிட்டே போற முடியல.
அக்கா தங்கச்சிகளுக்குலாம் இடமே கிடையாது.
ஒரு ஒரு வச்சு பார்த்தாளா
ஒரு இந்தா உனக்கு ஒரு கம்பு வா. போதுமா?
போதுமா?
போதும் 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 போதும்.
போதுமா?
போதுமா?
அவளுக்குலாம் இதுவே ஜாஸ்தி. வாங்க
சாச்சியா சாச்சியா? ஆறு விழக்கூடாது.
விலக மாட்டோமா?
வாங்க.
சும்மா என்ன பையன் அவளுக்கு?
இப்ப நீங்க கேக்குறீங்க, அவ உண்டா இல்லையான்னு சொல்லி அவ
அவளுக்கு என்ன பையன்? அவளுக்கு என்ன பையன்? என்ன பையன்? என்ன பையன்? ஏமா ஏ பையன், ஏய் என்ன தூக்கம் காலையில?
தூக்கத்தை பாரு காலையிலேயே.
இப்ப வரைக்கும் முழிச்சுக்கிட்டு தான் இருந்தா.
என்ன நடிப்பு நடிக்கிறீங்க?
இப்ப நீங்க வரவா அப்படின்னு அடிக்கிறா.
நடிப்பு நடிப்பு நடிப்பு.
இந்த நடிப்பு இங்க ஆகாது.
அப்படியா?
ஈசையா நல்லா இருந்த சேர எதுக்கு தள்ளி விட்டு வந்த?
அது ஒண்ணு அடிக்க முடியாம சேர வச்சிருக்கேன்.
என்னைய அடிக்க முடியாம நீ என்னடி மாப்பு குச்சி பிடிங்கிட்டு வந்திருக்கிற?
ஆமா,
அவன் அது ஏன் வீட்டுக்குள்ள சேர்க்கல?
புரியல.
வீட்டுக்குள்ள அது ஏன் சேர்க்கல?
அதனால
அதனால
இப்ப என்ன இப்ப ஏறி பிடிச்சிருக்கா?
இப்ப எங்க பாரு பாக்கியம், ஆளை
என்ன ஏறி இருக்கு மேல?
யாரு?
இப்ப பேசு.
இப்ப பேசுமா பாப்பா.
பேசு.
என்ன கொல்ல பேச பேசினாம்ல.
என்ன பேசுன?
என்ன
எல்லாம் சொல்லிட்டேன் பாக்கியம், மனசு குமரி சொல்லிட்டேன்.
ஏய், இருடி.
ஆமா.
என்ன சொன்ன?
நீ சொன்னது சொல்றாங்கல்ல.
எல்லாமே சொல்லிட்டேன் நானு.
ஆ.
சரியா? நீ இந்த பந்தக்காலே புடிங்கிட்டு வந்துற பாரு, இல்ல ஒரு மலை குச்ச புடிங்கிட்டு வந்துருக்க, பந்தக்கால புடிங்கிட்டு வந்துற பாரு.
என்ன செய்யா?
என்ன சொன்ன?
அது ஒரு மூலமா ரெண்டு மூலமா விழுகிற அடியை பொறுத்து கணக்கு.
பாரு. இங்க பாரு.
இருடி, என்னடி சொன்ன?
அதெல்லாம் எல்லாம்
இவ என்ன சொன்னா உன்கிட்ட?
சொன்னவன் தான் தெரியும்.
சொன்னவனுக்கு தான் தெரியுமா?
ஆ.
ஏன் அறிவு கட்டவனே, நான் சொன்னதாவே இருக்கட்டும்.
ஆ. ஆ.
இவ கேட்டுட்டு வந்து வாங்கிட்ட சொன்னால என்ன சொன்ன?
ஆ.
அப்படி ஆள் வரும் தண்ணி வேணுமா வந்திருக்கிற?
கொல்ல பேச பேசிட்டேன் பாக்கியம்.
என்ன கொல்ல பேச?
பாக்கியம், எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் பாக்கியம். நீ ஒண்ணும் மறைக்கிறதுக்குலாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா.
எல்லாத்தையுமே சொல்லிட்டேன்.
என்ன நீ வயசுக்கு வந்ததுல இருந்து பிறந்ததுல இருந்து போனதுல இருந்து வந்தது எல்லாம் சொல்லு.
அப்படித்தான் கணக்கு வச்சுக்கோவே, எல்லாமே சொல்லிட்டேன். நீ
நாங்க நாங்க இம்புட்டு பேர் இருக்க ஒரு கருத்து விவரம் தெரிஞ்ச உங்ககிட்ட வரோம்.
சரியா, ஐயோ, சொல்லு நீ. ஆமா.
பெரிய மனுஷன்.
நீ அதுக்காக நீ ஓவரா ஆடுனா
ஆ.
என்ன ஆடுன?
அப்ப உன் கொட்டத்தை அடக்கிறதுக்கு ஆள் இல்லைண்டா?
என்ன ஒரு ஆட்டம்.
சரியா?
ஆ, என்ன காலை சாயங்காலம் ஆடிக்கிட்டு இருக்க?
சலங்கை நான் கட்டல.
ஆ.
இப்ப நீ தான் ஏழு பேத்து சலங்கையை ஒட்டுக்கா கட்டி வந்திருக்கிற.
ஆ.
என்ன நான் பேசுறேன்?
இப்போ உன் மகளே கேட்கறா அவரு.
என்ன? ஏன் அறிவு கெட்டவன்?
ரொம்ப
என்ன நீ பேசிட்டு இருக்கிற?
அப்புறம் அவன் பெத்த பிள்ளைய கேக்குது.
அறிவுல இருக்கிற இந்த கப்ப பதில் சொல்லுமா.
அவன் மாப்ப தூக்கிட்டு வரும்போது அப்புறம் நாங்க ஒரு குச்சியை கொடுத்துட்டோம்னா என்ன மரியாதை?
ஆ.
இன்னைக்கு உனக்கு பட்டு கொஞ்சமா நல்லா பிஞ்சு போயிரும்.
எதுக்கு பேசுற பிள்ளை?
ஆ.
அவ்வளவு நீ வைக்கிறா.
ஏய், ஒண்ணு என்னடி பேசுற?
அப்ப
இங்க வந்து யாருடா? என்ன சொன்ன உன்னை நான்?
என்ன பேசுன?
ஏய், என்னடி சொன்ன வேலை?
எல்லாமே
எல்லாம் தான் சொன்னேன்.
என்ன எல்லாம் தான் சொன்ன? என்ன தான் சொன்ன?
பாத்தீங்களா?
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 என்னடி சொன்ன?
செய்யாமா?
வெளியே, வெளியே.
பாத்தீங்களா?
நீ முதல்ல இங்க பாரு.
நானே சொல்றேனே.
முதல்ல பேசுறதை ஒத்துக்க.
உங்களை என்ன பேசுனாங்க?
அதை விட்டுட்டு சும்மா எங்களை அடிக்காத.
ஏம்மா, இங்க கேளுமா.
உங்களை தான் பேசுனாங்களா?
ஆ, போதுமா?
உன் மகளே சாட்சி.
ஆயிரமா இருந்தாலும் அண்ணன் மகன்றது. உனக்கு என்ன இப்படி கட்டணும், இப்படி கட்டணும்.
சரியா, இன்னைக்கு இங்க பாரு, நான்
அடிக்கக்கூடாது.
ஏண்டி அடிக்கிறதுக்கு சேர்த்துக்கிட்டு வர?
அடிக்காம பேசுங்க.
கொள்ள பேச்சு பேசுனது நீ.
ஆ.
ஏய், நாயை கொண்டு விட்டுட்டு வாடி, இன்னைக்கு பஞ்சாயத்து பாத்துக்கலாம்.
எதுக்கு விட்டு வந்த?
நீ இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டும்.
இங்கதான் இருக்கணும். இங்கதான் இருக்கணும்.
ஆ.
புரியல.
அது இங்கதான் இருக்கு. அது எங்க போக?
ஏசையா, என்னவோ இதுக்கு நான் போய் சம்பந்தம் கலந்து பேசி முடிச்சு கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்து வேணாம் அம்மா வீட்டுக்கு போன அடிச்சு விட்ட மாதிரி அவ எங்க போய் பொழப்பா?
ஆ.
இங்க தான் பொழப்பா. உங்களை இங்க விடுறா, ஏன் வா வீட்டுல விட்டுக்க?
பாத்தியாமா எவ்வளவு பேச்சு பேசுறா?
புரியல.
ஆசைப்படுறல்ல, அவன் அழைச்சிட்டு போறான். உனக்கு என்ன இப்படி கட்டணும்?
சரியா, இன்னைக்கு நான் பொறுமையா போயிட்டு இருக்கிறேன்.
என்ன?
இன்னைக்கு நீ வரும்போது நைட்டியோட வந்த, போகும்போது சும்மா தான் போப்பாரு.
என்ன பொறுமை? ஆ. நீ தான் ஒட்ட காடு காத்து விட்டுருக்க.
என்னன்னு?
நீ தான் விடிய உனக்கு வேலை இல்லாம வெட்டி இல்லாம
என்ன நீ பேசி தொலைஞ்ச?
ஆறு.
நான் என்ன பேசுறேன்?
பேசணும் தான் தெரியும். என்ன பேசணும் உனக்கு தான் தெரியும்.
உனக்கு தெரியாதா?
ஆ.
உனக்கு தெரியாதா?
ஏண்டி, உன்னால முடியலன்னு உன் வேற உனக்கு இன்னும் என்ன நினைச்சுன்னு இவ சொல்லலையா?
ஆ. அது ஏம்மா, என்ன பேசுறான்னு முதல்ல கேளுமா.
சரி, இவ என்ன சொன்னா சொல்லு.
என்ன பேசுனாங்களோ அதை
அதை கேளுமா. ஆ. இந்த பிள்ளை அடிக்க சொல்லி வச்சுக்காத.
பிள்ளை அடிக்கிற சொல்லி வச்சுக்காத நீ. சும்மா சும்மா பிள்ளை அடிச்சுட்டு இருக்க நீ.
ஏய், உண்மையை சொல்றவள பூரா அடிச்சு எல்லாத்தையுமே அடிச்சு
என்ன சும்மா என்ன?
அடிக்காதீங்க.
என்னடி பேசுற?
அடிக்காதீங்க, ஏதாவது அடிக்காதீங்க, அடிக்காதீங்க,
ஆ?
உண்மையை சொல்றவங்கள பூரா அடிச்சிருவீங்களா?
அடிக்காதீங்க, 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 அடிக்காதீங்க.
ஆ? என்ன உன் தாட்டியா?
என்ன என்ன தாக்கியா?
ஏ, என்ன ஒண்ணுது?
நீ வெத்தவனே சொல்லுதே.
ஏதாவது பேசிட்டுக்கலாம்.
ஏய்,
பாரு.
என்ன
என்ன என்ன நடந்துச்சு உனக்கு தெரியுமா உனக்கு முத?
என்ன தெரியுமா?
என்ன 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 நடந்து தெரியுமா உனக்கு?
ஏதாவது பேசிக்கிறேன் பாக்கியா.
ஆ? போடு. போடு. தூக்கணும் முத.
எங்க போக, எங்க போக, எங்க போக, எங்க போக?
போடு. ஜெயா, அவ என்ன சொன்ன உன்கிட்ட?
ஏதா இருந்தாலும் பேசிக்கணும். அரே நீ சொன்னதுதான் சொன்ன.
உனக்கு தான் இன்னைக்கு அடியே. என்னன்னு?
நீ சொன்னதுதான் சொன்ன.
அடி அறிவு கட்டவழி என்ன சொன்ன உன்னை நானு?
நீ என்ன இது ரசியம் என்ன?
ஒன்னே வா.
ஆ.
உன்னே திட்டினா?
ஆமா, இந்த செய்யான்றவன் நாட்டுக்கு மோசம்னு சொன்னான்.
உன்கிட்ட
ம்.
பூரா சொல்லிட்டோம்.
இந்த அவரு பூரா சொல்லிட்டோம்ன்றாங்கல்ல.
பூராத்தான் சொல்லியாச்சு.
அப்ப என்னதான் பேசுற?
எல்லாம் சொல்லியாச்சு.
உனக்கு என்ன கெட்டது செஞ்சு?
ஐயோ அறிவு கட்டவளே, பாவாடை வேற கலண்டுக்குச்சு.
ஆ.
இருடி.
நல்லா கட்டிக்க.
அவளுக்கு வந்து உன்னைய நான் பேசவே இல்லை மகமாயி, சத்தியமா உன்னை நான் பேசல.
உட்காந்து. ஆ.
இந்த இருக்குது பாரு இந்த நாய்க்குட்டி.
ஆமா.
இத வந்து இவளுக்கு மனசு சரியில்லையா?
ஆ.
நல்லா கேட்டுக்க, கடவுள் மேல சத்தியமா சொல்றேன்,
ஆ சரி.
ஏமா இந்த ஜெயமா ஒரு நிமிஷம். இத கேக்குறதா இருந்தா இந்த சட்டி முட்டியை உருட்டுறது, இந்த கட்டக்கம்பை தூக்குறது, இந்த விரட்டி விரட்டி ஆளுகள் அடிக்கிறது, இந்த சோழி ஆகாது.
இந்த பேச்ச சுத்தப்பட்ட ஆகாது. ஆமா.
ஆகாது. ஏ, இரு இரு வார, இரு வார,
எல்லாத்துக்கும்
ஆ.
நான் சொல்றேன் கேளு சையா.
ஆ.
அத ஏமா உன் மனசை மாத்திராமா இதெல்லாம் ஒத்துக்கிற முடியாது.
ஆ.
இந்த சட்டி ஆ
மனசை மாத்தி இந்த எங்க சின்ன சின்ன மாமா அவனுக்கு போய் இவளை கட்டி வைக்க பாரு. ஏ பாரு, ஏத்தம் கட்ட வேலை சரியா?
நீ செஞ்சாலும் செய்வடிக்கு. ஆமா, சும்மா இந்த சட்டி முட்டையை உருட்டிட்டு அரட்டு போட்டுக்கிட்டு இருக்க கூடாது.
சரி சொல்லட்டு.
இந்த பத்தியா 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 பத்தியா, எதுக்குடி?
இந்த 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 பேசாத பேசாத.
பேசிட்டு ஏய் இங்க பாரு, பிஞ்சு பேர் பார்த்து கலக்கமா ராமா இங்க பாத்தீங்களா?
ஆ? இந்த இப்படியே அரைச்சு போட்டுக்கிட்டே ஆளுகளை வந்து அப்படியே மீன் பிடிச்சுக்கிட்டு மிரட்டி மிரட்டி மீன்
ஆமா
ஆ சரி சரி சொல்லு பாய்க்கா.
பிடிக்கிற.
சரியா, அவளை நான் பேசவே இல்லை சரியா.
ஆ சரி சொல்லு.
உன்னை வந்து என்ன சொன்னேன் தெரியுமா? இங்க வந்து இவ இந்த மனசு சரியில்லையாமா, எறும்பு வேற கடிக்குது, மனசு சரியில்லை.
ஆ. ஆ. ஆ.
2 நாளைக்கு போய் ஊட்டி, அப்புறம் சினிமா தேட்டருக்கு, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரேன்.
ஆ. ஆ.
சரி போயிட்டு வாடி அப்படின்னு. இந்த 2 நாளைக்கும் இந்த நாய்க்குட்டியை நான் பார்த்துக்கணுமாமா.
ம். சரி பின்ன பார்த்தாண்ணா இல்லை என்ன இருக்கு பாக்கியா?
இதுல என்னம்மா தப்பு? ஏம்மா கொல்ல வசனம்மா, இத சொன்னதுக்கு கொல்ல வசனம்.
ரெண்டு நாள் தானே பாக்கியா பார்த்தாண்ணா.
நான் பிள்ளை வரணும்ன்றா.
அது வந்து சோறு திங்காதாமா, பால் பிஸ்கட்டு சாப்பிடாதாமா, அது திங்கிற தீனி என்னவோ பாசானமா கேளு அவகிட்ட.
அப்புறம் என்ன சாப்பிட்றேன்? ஆ.
ஏமா அது என்ன அதோட ரகம் எப்படிம்மா?
ஆ.
அப்ப அது திங்கிறதான் நான் சொல்ல முடியும்.
ஆ.
என்ன வாங்குற எல்லாத்துக்கும்?
நான்
நாயை விட்டா சோறு விடாம இருப்பா. அது சரி.
அவ கொடுக்க மாட்டாளாமா.
அப்புறம்
அவ போயிட்டு 2 நாள் போயிட்டு பச்சை பசேருங்கிறது அவ மனசுக்கு கஷ்டமா இருக்குதான்.
ஆ.
அதனால கண்ணுக்கு தெரியாதெல்லாம் பச்சையா பார்த்துட்டு வருவாளாமா. ஊட்டிக்கு போயிட்டு கொல்ல நாள் கழிச்சு வருவாளாமா.
ஆ. ஆ.
வந்ததுக்கு அப்புறம் கூப்பிட்டுக்கிறாளாமா. கேளு.
சரி இப்போ நான் உங்க வீட்டுக்கு வாரேன்.
ஆ
எனக்கு சோறு ஊற்ற மாதிரி. அப்போ நான் அங்கிருந்து வரும்போது உங்க அரிசி பருப்பு அள்ளிக்கு வரணுமா?
சரியா, நீ சோற போட்டாலும் சாப்பிட்டு போற, கஞ்ச ஊத்துன.
நியாயமா பேசுறியம்மா,
ஏ இருடி.
ஆ.
நல்லா கேளுங்க,
ஆ.
நியாயம்னா நியாயம்,
நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க,
ஆ.
மொழி புருஷ மாதிரி.
நல்லா கேளுங்க,
ஆ.
சரி சரியா, எனக்கு மனசு சரியில்லை, நான் 4 நாள் ஆகும், கொல்ல நாள் கழிச்சு நான் வாரேன்.
அவ நாயை விட்டு போன அரிசி அமுச்சு போட்டுவா. ஆ. ஆ. ஆ.
இவ வீட்டுல வீட்டுக்கு பாரு பாரு, நீ வீட்டுல வச்சு பார்த்துக்கோ.
எங்கள் அண்ணன் மகன் பார்த்துட்டு போறா.
ஆறு அண்ணமாவா?
இந்த
பாவம்
இந்த பாவம்
பாக்குறவங்க சரின்றாலும் இவளுக்கு
ஆறு.
அப்பா அவனை பார்த்துக்கிறோம்ன்றாலே உனக்கு என்ன வேகுது?
எங்கிட்டோ வலிக்குது, எங்கேயோ வலிக்குது.
நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க.
ஆ உனக்கு என்ன வேகுதுன்ற?
வீசுதுன்றா, நாடு
எனக்கு தேவையில்ல. அண்ணன் மாவா.
இவளுக்கு சாதகமா கோழி ஆடு கொடுத்தா பாத்துக்கிடுவாளாம். அந்த நாயை பாத்துக்கலாம்.
நீ ஏன் பாக்குறது?
நீ பார்க்க வேண்டியது.
இந்த அரட்டு போடுற வேலையே ஆகாது.
வீட்டுலயே தான் வேலை ஓடுது.
ஆடு பாக்க குட்டி வரவா? நான் இல்லாம உங்க அண்ணன் மாவ எப்படி வந்தா? உங்க சின்ன அக்கா மாவ பெரிய அக்கா மாவ பெத்து கொடுத்தாளா? நான் தான் வந்து வாக்கப்பட்டுக்கிட்டேன்.
ஏம்மா, உன் மனசு இல்லலம்மா, உன் மகளுக்கு மனசு இருக்குல்லம்மா, மனசை பாரும்மா.
நீ பெத்த அது காரணக்காரல அது.
ஓஹோ.
எங்க அண்ணன் தானே?
அந்த இறக்க ஒட்டி இருக்கும்ல.
உங்களுக்கெல்லாம் எங்க அண்ணன் தானே இல்ல உங்க சித்தப்பா?